தலையங்கம் தினத்தந்தி 16-12-2024. இது பெஞ்சல் புயலுக்கு அல்ல. அப்போ வேறு எதுக்கு பார்க்கலாங்களா? இயற்கை பேரிடர்கள் ஏற்படும்போது அதை சமாளிக்க மாநில அரசுகளுக்கு அதிக நிதி தேவைப்படுகிறது. இது போன்ற பேரிடர்கள் எதிர்பாராத நேரத்தில் நடப்பதால் இதற்கான கூடுதல் நிதியை பட்ஜெட்டிலேயே கணக்கிட்டு ஒதுக்க முடியாது. எனவே இது போன்ற அசாதாரண சூழ்நிலையை சமாளிக்க நிதிக்குழு பரிந்துரைகளின் படி மாநில அரசுகள் இயற்கை பேரிடர் நிவாரண நிதியையும் மத்திய அரசாங்கம் மத்திய பேரிடர் நிவாரண நிதியையும் முன்கூட்டியே தயார் நிலையில் வைக்கின்றன. மாநில நிதிக்காக மத்திய அரசாங்கத்தின் பங்கு 75%-உம் மாநில அரசுகளின் பங்கு 25%-உம் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் பேரிடர் நிவாரண நிதிக்காக மத்திய அரசாங்கம் தனது பங்களிப்பு தொகையை மாநிலங்களுக்கு தவணைகளில் நிதி வழங்கும். இதற்காக கடந்த 2021-22ஆம் ஆண்டில் மத்திய அரசாங்கம் ரூபாய் 816 கோடியும் 2022-23ஆம் ஆண்டில் ரூபாய் 856 கோடியும் 2003-2004ஆம் ஆண்டில் ரூபாய் 900 கோடியும் ஒதுக்கி இருந்தது. இது சட்டப்படி ஆண்டுதோறும் கட்டாயமாக மாநிலங்களுக்கு வழங்க வேண்டிய தொகையாகும். இந்த தொகையை வைத்து தான் மாநிலங்களில் ஆங்காங்கு ஏற்படும் சிறிய வெள்ள பாதிப்புகள், வறட்சி, புயல் மற்றும் தீ விபத்துகள் உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களை சமாளிக்க முடியும். அதற்கு மேல் பெரிய அளவில் நடக்கும் இயற்கை பேரிடர் பாதிப்புகளை சமாளிக்கவும் அதற்கான நிவாரண பணிகள், சீரமைப்பு பணிகள், மறுவாழ்வு பணிகளை மேற்கொள்ளவும் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து சிறப்பு நிதியை மாநில அரசுகள் கோரும். மத்திய அரசாங்கமும் நிபுணர் குழுவை ஆய்வுக்கு அனுப்பி சேத மதிப்புக்கு ஏற்ப தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நிதியை ஒதுக்கும். இந்த நிலையில் கடந்த மாதம் இறுதியில் தொடங்கி இம்மாதம் தொடக்கம் வரை தமிழ்நாட்டில் உள்ள 14 மாவட்டங்களை உலுக்கிய பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்புகளை சமாளிக்க தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசாங்கத்திடம் ரூபாய் 6,675 கோடியை விடுவிக்க கோரியிருந்தார்.
இந்த காலகட்டத்தில் மத்திய அரசாங்கம் ரூபாய் 944.80 கோடியை விடுவித்து இருந்ததாக செய்தி வந்தது. உடனே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டவுடன் பெஞ்சல் புயலுக்காக மத்திய அரசாங்கம் இப்படி புயல் வேகத்தில் சிறப்பு நிதி ஒதுக்கி உள்ளது என்று அரசியல் கட்சிகள் சார்பில் அறிக்கைகள் வெளிவந்தன. ஆனால் இந்த ரூபாய் 944.80 கோடியும் பெஞ்சல் புயலுக்காக ஒதுக்கப்படவில்லை, மாநில பேரிடர் நிவாரண நிதிக்காக. அதாவது இந்த ஆண்டு தொடக்கத்தில் தமிழகத்துக்கு ஒதுக்க வேண்டிய மத்திய அரசின் பங்கை தான் ஒதுக்கி இருக்கிறார்களே தவிர, பெஞ்சல் புயல் பாதிப்புக்கென முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிய ரூபாய் 6,675 கோடி தொகைக்கென முதல்கட்ட நிதி எதுவும் ஒதுக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பொதுவாக இதுபோன்ற பேரிடர்களுக்காக தமிழக அரசு அள்ளி கொடுக்க கேட்கும் நேரத்தில் எல்லாம் மத்திய அரசாங்கம் கிள்ளித்தான் கொடுக்கிறது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட மிக்சம் புயல் மற்றும் தென் மாவட்டங்களில் பெய்த அதிகன மழையினால் ஏற்பட்ட பேரிடர்களுக்காக ரூபாய் 37,906 கோடி கேட்ட நேரத்தில் மத்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட சிறப்பு நிதி ரூபாய் 276 கோடி மட்டுமே. அதுபோல இல்லாமல் இந்த பெஞ்சல் புயல் சேதத்தை சமாளிக்க மத்திய அரசாங்கம் தாராளமாக நிதி ஒதுக்க வேண்டும் என்பது தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.